நல்ல சூப்பர் சாஃப்டா கிரன்ச்சியான ஒரு கோதுமை மாவு வச்சு பிஸ்கட் நம்மளால ஈஸியா பண்ணிட முடியும். ஆல்ரெடி நம்ம கோதுமை மாவு யூஸ் பண்ணி பண்ண கேக்குக்கு நல்ல ரீச் இருந்துச்சு. வீடியோல காமிச்சிருக்க அளவுகள்ல ட்ரை பண்ணுங்க, கரெக்டா கிடைக்கும். எழுபது கிராம் அளவுக்கு அன்சால்டட் பட்டர் எடுத்துக்கலாம். பட்டர் ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கணும். எண்பது கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நாற்பது கிராம் அளவுக்கு சர்க்கரை, இதை பொடி பண்ணிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் கார்ன்ஃபிளவர் இந்த கோதுமை மாவுல ஆட் பண்ணிக்கலாம். ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுடரும் இந்த கோதுமை மாவுல ஆட் பண்ணிக்கலாம். கடைகள்ல கிடைக்கிற பிஸ்கட்ல மைதா மாவு யூஸ் பண்ணிருக்காங்க. இது கோதுமை மாவு யூஸ் பண்றதுனால ஹெல்த்தி. இந்த மூணு ட்ரை இன்கிரீடியன்ஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு கொடைக்கானல் கிளைமேட் ரொம்பவே சில்லா இருந்ததுனால பட்டரை டபுள் பாயிலிங் மெத்தட்ல மெல்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுல நாற்பது கிராம் அளவுக்கு பொடி பண்ண சர்க்கரை ஆட் பண்ணி நல்லா விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரூம் டெம்பரேச்சர்ல பட்டர் சாஃப்ட் ஆயிருச்சுன்னா அதுலயே அப்படியே நீங்க நாற்பது கிராம் சர்க்கரை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா விஸ்க் வச்சு அடிச்சு எடுத்துக்கோங்க. பீட்டர் தேவைப்படாது. வீட்லயே நம்ம ஹெல்த்தியா பிஸ்கட்ஸ் பண்ணும்போது கிட்ஸும் என்ஜாய் பண்ணுவாங்க. ஹெல்த்தியானது ரொம்பவே ஈஸியா பண்ணி முடிச்சிடலாம். இந்த அளவுக்கு நம்ம இப்ப சாஃப்டா அடிச்சு எடுத்துக்கணும். கொடைக்கானலுக்குள்ள நம்ம பிஸ்கட்ஸ், கேக்கு, ஃபுட்ஸ் எல்லாம் home delivery பண்ணிட்டு இருக்கோம். டீடைல்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கும், செக் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரை இன்கிரீடியன்ஸ் ஆன மாவை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே டைம்ல மாவை எல்லாம் சேர்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிண்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஒரு மூணு பேட்சா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொக்கோ பவுடர் சேர்த்து இருக்கறனால குழந்தைங்க எல்லாம் ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்க ஒரு தடவை ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா அடுத்து கடையிலேயே பிஸ்கட் வாங்க மாட்டீங்க. இதுல நம்ம எயிட்டி கிராம்ஸ் கோதுமை மாவு சேர்த்திருக்கோம். அதுக்கு பதிலா ராகி மாவும் சேர்த்து செஞ்சுக்கலாம். கம்பு மாவு, கருப்பு கவனி அரிசி மாவுன்னு எது வேணா நம்ம சேர்த்துக்கலாம். மாவு விஸ்க் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கும் போது ரொம்ப டைட்டா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மில்க் சேர்த்துக்கோங்க. இப்ப நம்ம வந்து ஷேப்ஸ் பண்ண வேண்டிய வேலை மட்டும்தான் இருக்கு. அதனால நான் மைக்ரோவேவ் அவனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன். ஒரு ஆறு நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிருக்கேன். குக்கர்லயோ இல்ல அடிக்கனமான பாத்திரத்துல கூட நீங்க பண்ணலாம். ஒரு லேயர் உப்பு போட்டுட்டு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிட்டு அப்புறமா இதை குக் பண்ணணும். பிப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல இது குக் ஆயிரும். ஒரு ஸ்பேச்சுலா வச்சு எல்லா ஓரங்களையும் இந்த மாதிரி எடுத்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு side oven microwave plus convection மோட்ல ஹீட் ஆயிட்டு இருக்கு. நல்லா சாஃப்டா இருக்கணும் பேட்டரு. இப்ப இதை ஒரு ஒர்க்கிங் பிளேஸுக்கு மாத்தி நல்லா சாஃப்டா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதை இப்ப ரெண்டு போர்ஷன்ஸா பிரிச்சு எடுத்திருக்கேன். ஒர்க்கிங் பிளேஸ்ல கொஞ்சமா மாவு போட்டு டஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்மளோட ஃபர்ஸ்ட் பால் எடுத்துக்கலாம். அது மேலயும் கொஞ்சமா மாவு போட்டு டஸ்ட் பண்ணிட்டு சப்பாத்தி கட்டைய வச்சு லைட்டா ஜென்டிலா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு இது பிஞ்சிரும், சரியான ஷேப்ஸ் உங்களுக்கு கிடைக்காது. உங்ககிட்ட ஷேப்பர் இருந்துச்சுன்னா நீங்க அது வச்சு கட் பண்ணிக்கோங்க.
ஏன்னா சின்ன டிஃபன் பாக்ஸ் இதோட சின்ன மூடி எடுத்து ஷேப்ஸ் பண்ணிக்கோங்க. நைஃப் யூஸ் பண்ணி கூட நீங்க இஷ்டப்பட்ட ஷேப்ஸுக்கு கட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ரவுண்டும் ஹார்டினும் என்கிட்ட ஷேப்பர் இருந்துச்சு, அது வச்சு கட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம ஷேப்பர் வச்சு கட் பண்ணி எடுத்த பீஸ் வந்து நம்மளுக்கு கிராக் இல்லாம இருக்கணும். சைட்ல இருக்க மாவெல்லாம் கொஞ்சம் கிராக்கா தான் இருக்கும். அதை திரும்ப நம்ம இந்த மாதிரி ஷேப்பர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். குக்கிங்காக ஷேப் பண்ணி எடுக்கிற அந்த பீஸ் வந்து கிராக் இல்லாம பார்த்து எடுத்துக்கலாம். குக்கீஸ்லயும் கேக்ஸ்லயும் வந்து டெக்கரேஷன்ன்றது வந்து நம்மளோட இமேஜினேஷனை பொறுத்தது. நம்மளுக்கு என்னென்ன ஷேப்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ண முடியுதோ நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஹார்டினும் சர்க்கிளும் பண்ணிருக்கேன். சர்க்கிள்லயே வந்து குட் டே பிஸ்கட் மாதிரி கொஞ்சமா ஷேப்ஸ் போட்டிருக்கேன். ரெண்டாவது டைமா உங்களுக்கு மாவு வச்சு எப்படி தேய்க்கிறதுன்றத நான் ஒரு தடவை செஞ்சு காமிச்சிருக்கேன். ரொம்பவே ஜென்டிலா நம்ம தேய்க்கணும். நம்ம தேய்க்கிறது ரொம்ப நைஸாவும் இல்லாம ரொம்ப ஹார்டாவும் இல்லாம ஒரு மீடியம் சைஸ்ல தேய்ச்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனல்ல Black forest கேக்கும் வீட் கேக்கும் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஈஸியா சிம்பிளான ரெசிபிஸ்க்கு நம்ம Makkalukupidithavai சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு பட்டர் ஷீட் போட்ட ட்ரேல இந்த குக்கீஸ் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். குட் டே பிஸ்கட் ஷேப்ஸ்ல கொஞ்சம் பண்ணிருக்கேன். மார்னிங் எந்திரிச்சோடனே டீக்கு பிஸ்கட் தொட்டு சாப்பிடுற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். அதை நம்ம ஹெல்த்தியா சாப்பிடணும். குக்கீஸ்லாம் ஷேப்ஸ் பண்ணி ரெடியா இருக்கு குக் ஆகிறதுக்காக. அவனும் ப்ரீ ஹீட்டிங் டைம் முடிஞ்சாச்சு. இப்ப நம்மளோட பிஸ்கட் ட்ரேய உள்ள வச்சிடலாம். மைக்ரோவேவ் பிளஸ் கன்வென்ஷன் மோட்ல ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு நான் இதை குக் பண்ணிக்கிறேன். நம்ம குக்கீஸ்லாம் உள்ள குக் ஆயிட்டு இருக்கு. நீங்க குக்கர்ல செய்யறீங்கனாலும் இதே ப்ரொசீஜர் தான். ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல குக் ஆயிரும். கொடைக்கானலுக்குள்ள நாங்க homemade foods, cookies, cakes எல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதை பத்தின டீடைல்ஸ் எல்லாம் வீகோ ட்ரிப்ஸ்ன்ற நம்மளோட இன்னொரு சேனல்ல இருக்கும், செக் பண்ணி பாருங்க. இன்னொரு சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், செக் பண்ணி பாருங்க. இப்ப ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முடிய போகுது. ஃபர்ஸ்ட் நம்ம குக்கீஸ உள்ள இருந்து வெளியில எடுக்கும் போது லைட்டா சாஃப்டா இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் குக்கீஸ் நல்லா கிறிஸ்பி ஆயிரும். இப்ப நம்மளோட குக்கீஸ் வெயிட் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா டூ எயிட்டீன் கிராம்ஸ் இருக்கு. ஹெல்த்தியான குக்கீஸ் நம்மளே வீட்ல ரெடி பண்ணியாச்சு. எல்லாரும் இந்த குக்கீஸ ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.